ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா beetroot பொரியல். நம்ம ச beetroot பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பாருங்கள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, வரமிளகா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட்டை வந்து பாருங்கள், ஒரு beetroot நல்லா பெரிய பீட்ரூட்டாக இருக்குது, கட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல், உப்பு தேவை. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் சீரகம் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சிறிதளவு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி, சிறிதளவு மட்டும், ஒரு கால் ஸ்பூன் மட்டும், கால் டீஸ்பூன் மட்டும். beetroot ரொம்ப நல்லது. இந்த ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் beetroot ஜூஸ் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. அந்த ஸ்மெல் பிடிக்கலன்னா இந்த மாதிரி beetroot பொரியல் செஞ்சு கூட சாப்பிட்லாம். beetroot chutney செஞ்சு சாப்பிட்டா சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கலாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வரமிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் சிறிதளவு புளி. தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்திக்கலாம். தூளுப்பு சேர்த்த வேணாம், கல்லுப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதங்கி எடுத்துக்கலாம். சிறிதளவு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஓரளவு வதங்கினதுமே கட் பண்ணியிருக்க beetroot சேர்த்திக்கலாம். துருவி கூட போட்டுக்கலாம், நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா ஹெச்பி லெவல் வந்து அதிகரிக்கும் beetroot சாப்பிட்றதால. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதக்கணும். வதக்கின அளவு அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெரியாது.
பச்சை வாசம்லாம் போய் நல்லாயிருக்கும். இது புளி சேர்த்திருக்கிறதால சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அதே மாதிரி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடு ஆறுனதுமே அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட்டாங்கல்ல போட்டும் அரைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாதவங்க மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து மிக்சியில் சேர்த்திக்கலாம். அரைச்சி சாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம். நம்ம இப்போ தாளிச்சு கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம beetroot துவையலை தாளிச்சிக்கலாம். தேவைக்கிறப்ப எண்ணெய் வந்து சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கிறேன். சும்மா சீரகம் சேர்த்திக்கிறேன். கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரியுது. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கறிவேப்பிலை கொஞ்சம் இதை கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.